ஓம் சரவணபவா. ரிஷப ராசிக்கு சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 எப்படி இருக்க போறதுன்னு பார்க்கலாம். வரும் மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 10ல் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வருவது ரொம்ப சிறப்பான பலன். நிச்சயமா வந்து ஸ்தான பலம் பொருந்திய ஒரு இடம் வந்து சனி பகவானுக்கு என்னன்னு சொல்லணும்னா இந்த 11ஆம் இடம். குறிப்பா ரிஷப ராசிக்கு இந்த சனி பகவான் மட்டும் இல்ல, இந்த வருடம் ரொம்ப முக்கியமான ஒரு வருடம் 2025 ரிஷப ராசிக்கு சொல்லலாம். அவரவருக்கு தசாபுத்தியே மோசமான நிலை காலகட்டமா இருந்தாலும் கூட இந்த சனி பகவான் 11ல இருப்பதும், வரப்போற குரு இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் வரப்போற குரு பலன் வந்து உங்கள் ராசிக்கு 2ல் வந்து அமர்வதும், அதே போல் ராகு கேதுவின் சஞ்சாரமும் வந்து ரொம்ப சிறப்பு. ஏன்னா 10ல ஒரு பாம்பாவது இருக்கணும், ராகுவே வந்து உங்க 10ஆம் இடத்துக்கு மாற போறாரு. இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்புங்க. நிச்சயமா வந்து ரொம்ப அதிகப்படி பலனா சொல்றதா நினைக்க வேண்டாம். நிச்சயம் எல்லா கிரகமும், அதாவது என்னெல்லாம் வருட கிரகங்கள் இருக்கோ அந்த அத்தனை வருட கிரகங்களும் வந்து உங்களுக்கு ஃபேவர் பண்ண போற ஒரு நல்ல டைம் வந்து இந்த 2025 வருடம் தான். நிறைய பேருக்கு வந்து நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடந்தேறும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். என்னெல்லாம் நீங்க முயற்சி செஞ்சீங்களோ இதெல்லாம் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா ரியல் எஸ்டேட்ல வந்து தொழில் புரியவங்களுக்கு இது ரொம்ப அற்புதமான காலம். நான் சனி பகவான் வந்து உங்களோட ராசி நில ராசி, அந்த நில ராசியையும் 3ஆம் பார்வையா பார்ப்பதும், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியா அவர் வந்து 7ஆம் பார்வையா பார்ப்பதும், இதெல்லாம் வந்து நில தத்துவத்தை வந்து ரொம்பவே நல்ல ஒரு அது மூலியமா உங்களுக்கு நிறைய லாபத்தை வந்து அவர் கொடுக்க போறாரு. அதே போல வந்து இந்த குரு பகவான் உங்களுக்கு 2ல இருந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. அது வந்து உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல இருக்கீங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து இது கொடுக்க போகுது. இதுக்கு வந்து இந்த சனியும் வந்து துணை புரிய போறாரு. ஏன்னா அவரோட பார்வை வந்து 10ஆம் பார்வையா இந்த உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்க்க போறாரு. ஸோ எல்லா இடத்துலயும் வந்து பார்வைகள் வந்து சுபகிரக பார்வையும் இருக்கு. சனி பகவானோட பார்வை 11ல இருந்து பார்க்கும்பொழுது அவர் திடீர் ஒரு லாபத்தையும் அவர் கொடுத்துட்டு போவாரு. அதனால இதுல கவனமா வந்து அதை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்ற மாதிரி எந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருதோ அதை அந்த நேரத்துல வந்து கொஞ்சம் சுதாரிச்சு நீங்க வந்து அதை செயல்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. ஏன்னா எப்பவுமே வருமா நல்ல காலம்னா இது வந்து 30 வருடத்துக்கு ஒரு தடவை தான் இந்த 11ஆம் இடம் இந்த ஸ்தானத்துக்கு உங்களுக்கு வர வேண்டிய காலகட்டம். இந்த இடத்துல இருந்து இவ்வளவு இடத்தையும் பாக்குறாரு. கூடவே வந்து குருபலன், குருவும் வந்து உங்களுக்கு பலன் வந்து இந்த 2.5 வருட இடையிலே வந்து குருவும் வந்து பார்க்க போறாரு. அதனால நல்ல ஒரு அமைப்பு பொருந்திய ராசின்னு சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து என்னெல்லாம் கல்விக்கு வந்து மேல் படிப்புக்கு போகணும், இல்லை என்ன பிடிச்ச ஒரு கோர்ஸ் கிடைக்கணும், இதெல்லாம் வந்து இந்த கல்வி தடையெல்லாம் நிச்சயம் விலகும். ரொம்ப தெளிவான மனநிலையில இனிமே செயல்படுவீங்க. இந்த கிரகங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணும். சிலருக்கு தேவையில்லாத சேர்க்கையெல்லாம் இருந்திருக்கலாம், அதெல்லாம் வந்து வெளியில வந்துருவீங்க. இதெல்லாம் ரொம்ப தெளிவான ஒரு இதை வந்து டெசிஷனை வந்து இவர் இந்த கிரக அமைப்பு வந்து உங்களுக்கு.